அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம அனைவரும் நம்ம வீடுகளில் என்னைக்காவது ஒரு நாளாவது ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம். இந்த ஒரு பதிவை நான் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். அதே போல தான் இந்த வருடமும் இதை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், இதனுடைய பயன்கள் என்ன, இதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை பற்றி தெரியாதவர்கள் இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஏன்னா இந்த ஒரு தீபம் ஏற்றுவதன் மூலம் நமக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். என்னென்ன தோஷங்கள்லாம் நமக்கு இருக்குதோ அது எல்லாமே நிவர்த்தியாகிடும். ஏன்னா தோஷங்கள் பல வகை இருக்குது. ஒரு தோஷம் ரெண்டு தோஷம் அப்படின்லாம் கிடையாது, எத்தனையோ தோஷங்கள் வந்து இருக்குது. அந்த தோஷங்கள் எல்லாமே இந்த ஒரு தீபம் ஏற்றுவதால அடிபட்டு போயிடும். அது ஏன் மற்ற மாதங்களில் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்துல இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல தான் சிவபெருமான் ஜோதி ரூபமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் காட்சியளித்தார். அதனாலதான் இந்த மாசம் திருவண்ணாமலை தீபம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த கார்த்திகை பௌர்ணமியில அந்த தீபம் கிரிவலம் அதெல்லாம் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு நிகழ்வு. ஸோ இந்த குறிப்பிட்ட ஒரு தீபம் வந்து என்ன தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 365 திரிநூல் தீபம். மிக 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 கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த ஒரு தீபம். அதிலும் இந்த கார்த்திகை மாசத்துல இதை ஏற்றுவதற்கு தனியா ஏதாவது நாள் இருக்கா, சிறப்பான நாள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கார்த்திகை திருநாள்ல வருது இல்லையா, தீப திருநாள், பெரிய தீபம், திருவண்ணாமலை பெரிய தீபம் அன்னைக்கு இதை வந்து நம்ம வீட்டில் ஏற்றுவதோ அல்லது கோவிலில் போய் நம்ம ஏற்றிட்டு வருவதோ நல்லது. ஆனால் அந்த ஒரு நாளில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடுது, நம்ம வெளியூர் போயிட்டோம், நம்மளால் அதை ஏற்ற முடியல அல்லது தீட்டு காலங்களில் இருக்கிறோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள், ஒரு கார்த்திகை வெள்ளிக்கிழமையோ அல்லது கார்த்திகை செவ்வாய்க்கிழமையோ இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். ஆனால் ஏற்றக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்டோ அல்லது தீட்டு காலங்களில் இருக்கிற மாதிரியோ ஏற்றக்கூடாது. நீங்கள் இன்னைக்கு ஏற்ற போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலையிலேயே தலை குளிச்சுட்டு அன்னைக்கு அசைவம் எதுவும் செய்யாதீங்க, நீங்கள் சாப்பிடவும் சாப்பிடாதீங்க. அன்னைக்கு ஒரு நாள் இது வந்து ஒரு யாகம் நடத்துவதற்கு சமமானது. எப்படி வந்து ஒரு பஞ்சகவ்ய தீபம் ஏத்தனா ஒரு யாகம் வளர்த்த பலன் நமக்கு கிடைக்குமோ, அதே போலவே இந்த ஒரு திரிநூல் போட்டு இந்த தீபம் ஏற்றுவது நமக்கு அவ்வளவு கோடி புண்ணியங்களை தரும். அதனால வீட்லேயும் அசைவம் செய்ய வேணாம், நீங்களும் செய்யாதீங்க, சாப்பிடவும் சாப்பிடாதீங்க. அன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஒரு திரிநூல் எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் வந்து இந்த கார்த்திகை மாதம் பிரத்யேகமாக விற்பாங்க. இப்போ நாட்டு மருந்து கடையில் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன திரிலாம் வகையில் இருக்குதோ அந்த திரி நூல்லாம் இருக்குது. இதை மாதிரி 365 திரி வந்து அப்படியே சரம் சரமாக தொங்குது. இது வந்து 20 ரூபா தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நாட்டு மருந்து கடையில் தான் நான் வாங்கினேன். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் ப்ராடக்ட் ஸ்க்ரீனில் டேக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணினீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ளார நீங்கள் வந்து இதை ஏற்றலாம். சரி, இதை வந்து எந்த இடத்துல ஏற்றணும்? உங்கள் பூஜை அறையில் ஏற்றலாம், அல்லது உங்களுடைய ஹாலில் இதை ஏற்றலாம், அல்லது கோவில்களில் நீங்கள் இதை ஏற்றலாம். சரிங்களா? ஸோ நம்ம இந்த திரிநூல் நம்ம வந்து வாங்கியாச்சு. இது எந்தெந்த பிரச்சனைக்காக யார் யார் இதை அவசியம் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சில பேரெல்லாம் வந்து தினமும் 5:30 மணிக்கெல்லாம் விளக்கேற்றிடுவாங்க. பூஜை அறையில் வெளியில் லைட்டு போட்டு விளக்கேற்றிடுவாங்க. ஒரு 7:30 மணிக்கோ 8 மணிக்கோ அந்த விளக்கை வந்து குளிர்விப்பாங்க. அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி அம்மன் விளக்கு. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அந்த தீபம் ஏற்றுறதோ அல்லது தீபம் பொருத்துறதுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஏதாவது விசேஷம்னா தான் அந்த விளக்கையே சுத்தம் பண்ணி விளக்கேற்றுறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறை, அவங்க வேலை செய்கிறது, அதெல்லாம் அவங்களுக்கு நேரம் இன்மையால் அவங்க அதை மாதிரி பண்ணுவாங்க. இப்போது வீடுனா விளக்கு ஏற்றணும், தினம்தோறுமே விளக்கேற்றணும். அது காலையோ மாலையோ. விளக்கேற்றின வீடு வீணாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த விளக்கு ஏற்றாமல் இருக்கிறது கூட ஒரு சில பாதிப்புகளை, ஒரு சில தோஷங்களை நமக்கு ஏற்படுத்தும். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் கார்த்திகை மாதம் ஏற்றும் போது வருடம் முழுவதும் நீங்கள் தீபம் ஏற்றிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சின்ன சின்ன தோஷங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். 365 நாளும் நீங்கள் தீபம் ஏத்தனா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உங்களுக்கு இந்த ஒரு தீபத்தை கார்த்திகை மாதம் என்னைக்காவது ஒரு நாள் ஏத்தனாலும் உங்களுக்கு இது கிடைக்கும்.
இந்த திரிநூல் வந்து பிரிச்சோன்னா இப்படி தாங்க இருக்குது. அதாவது 5 இதழ் கொண்ட ஒரு மலர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. இதை வந்து நீங்க வீட்டில் ரெடி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க ரெடி பண்ணுங்க. எனக்கு இதெல்லாம் ரெடி பண்ண தெரியாது, அதனால நான் வருஷம் வருஷம் கடையில தான் வாங்கி நான் ஏற்றுவேன். இது வந்து சிவபார்வதி தீபம் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் விளக்கேத்தனா அந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால இப்போ உனக்கு முருகன் தான் இஷ்ட தெய்வம் அப்படின்னா நீங்க கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில இதை ஏத்தலாம். இல்லை எனக்கு அம்பாள் தான் எனக்கு பிடித்த தெய்வம்னா நீங்க வெள்ளிக்கிழமையில கார்த்திகை வெள்ளியில ஏத்தலாம். அல்லது சிவன் எனக்கு சோமவார விரதம் இருக்கிறேன், நான் வந்து திங்கக்கிழமை ஏத்தலாமா அப்படின்னா தாராளமாக நீங்க இதை ஏத்தலாம். ஆனா ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு இதை வந்து ஏத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ஏத்துறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பெரிய அகல் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து நிறைய எண்ணெய் தேவைப்படும் இது ஏத்துறதுக்கு. சில பேர் நெய் விட்டு ஏத்தலாமான்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெய் விட்டு ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா நிறைய நெய் தேவைப்படும். சில பேருக்கு நெய்யெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க கிட்ட பொருளாதாரம் இடம் கொடுக்கும். ஆனா எங்களால வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க நல்லெண்ணெய் வைத்தே தாராளமாக ஏற்றலாங்க. இப்போ நான் இதை மாதிரி ஒரு பெரிய அகல் எடுத்திருக்கிறேன். அதுல வச்சுதான் இந்த தீபத்தை நம்ம இப்ப ஏத்திடலாங்க.
இப்போ நம்ம இந்த 365 திரிநூல் தீபத்தை ரொம்ப அழகா ஏத்தியாச்சு. இது ஏத்தக்கூடிய திசை எப்பொழுதும் போல வடக்கோ அல்லது கிழக்கோ, நார்த் ஃபேஸிங்கோ அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங்கோ பார்த்து ஏத்தலாம். கீழே இதை மாதிரி ஒரு தாம்பழத்தட்டு வச்சிடுங்க, பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணுங்க. கீழே வந்து ஒரு கோலம் போட்டுடுங்க. நான் வந்து இப்போ போடலை, டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதுக்காக. நீங்க வந்து அழகா போட்டு நீங்க ஏத்துங்க, சரிங்களா? ஏத்திட்டு நீங்க எந்த தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு நீங்க இதை ஏத்துறீங்களோ அவங்கள நினைச்சு நீங்க பூக்களால அர்ச்சனை பண்றது, அல்லது அம்பால நினைச்சு நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா நீங்க குங்குமத்தால அர்ச்சனை பண்றது. இப்ப கல்யாணம் நடக்கணும், அத மாதிரி குழந்தை பிறப்பு வேண்டும், கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை நீங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், தொழில் நல்ல முன்னேற்றம் நடக்கணும், குடும்பத்துல ஒற்றுமை வேணும் அப்படின்னு எந்த விஷயத்துக்காக கூட நீங்க இதை செய்யலாம். ஆரோக்கியத்துக்காக அப்படின்னு எந்த விஷயத்துக்கு வேணாலும் நீங்க இதை தாராளமாக செய்யலாம். ஆனா கார்த்திகைக்கு முன்பு அவசியம் ஒரு நாளாவது இந்த தீபத்தை நீங்க ஏத்திட்டு கமெண்ட் செக்ஷன்ல என் கூட நீங்க ஷேர் பண்றீங்க. இன்னைக்கு நான் ஏத்திட்டேன் சிஸ்டர் அப்படின்னு ஷேர் பண்றீங்க. நான் வந்து நாளைக்கு ஏற்ற போறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, ஸோ நாளைக்கு நான் இதை ஏற்ற போறேன். இப்போ டெமோவுக்காக உங்களுக்கு நான் ஏற்றி காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.